Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நான் வந்து நம்ம Parvathy யை என்னோட இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதாவது நான் எல்லா சீசன்லுமே ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் கிட்டேருந்து நம்ம இந்த நல்ல ஒரு குவாலிட்டியை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி Parvathy கிட்ட நான் இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, என்ன வேணாலும் வாய்க்கு வந்த அத்தனை பொய்யும் சொல்லுவாங்க, சொல்லி சமாளிச்சிருவாங்க அந்த இடத்த. ஆனால் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா குச்சமே இல்லாமல் அது நடக்காத மாதிரி சேதுநாட்டை ஒன்று ஒரு ஆக்ஷன் கொடுப்பாங்கல்ல, ஐயோ சார் எனக்கு வெக்கம் வெக்கமாக வருது சார், என்னை இப்படியெல்லாம் திட்டாதீங்க சார் அப்படின்ற மாதிரி சிரித்து சமாளிக்கிறது, என்ன இடத்துலனாலும் எப்படியாவது போய் சொல்லி சமாளிக்கிறது, வெக்கமே இல்லாமல் அடி வாங்குறது கூட எனக்கு வலிக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி போவாங்க இல்லையா, அதெல்லாம் வேற லெவல். ஸோ இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ப்ரோமோவில் பார்த்தோம் இல்லையா அந்த பக்கெட் மேட்டர், அந்த பக்கெட்டில் துணி இருந்துச்சுன்னு இந்த பிரச்சனையை வந்துட்டு இவங்க வியானா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடடா, இது என்னதான் இருந்தாலும் நம்ம மேலே தப்பு இருக்குது, நாம தான் பிளான் பண்ணோம், நம்ம அதாவது வியானா, Parvathy, ரம்யா, நம்ம எல்லாரும் தான் இதுக்குள்ளே இருந்தோம். அப்புறம் சேதுனா கேட்டாருன்னா நம்ம என்ன பதில் சொல்கிறது? நமக்கு இதை தெரிஞ்சு தான் உள்ளே கொண்டு போய் வச்சிருக்காங்களா? அப்போ நீ தெரிஞ்சே உள்ளே வச்சுட்டு நீங்களே ஒரு பிளான் பண்ணிவிட்டு அப்புறம் ஏன் அதுக்கு வச்சேன்னு சண்டை போடுவாங்களா? ஸோ இதை நம்ம முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த Parvathy கிட்ட போய் கேட்டுக்கோ, கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Parvathy கிட்ட போய் கேட்குறாங்க. ஏன் Parvathy, நம்ம ரெண்டு பேரும் இதை பிளான் பண்ணோம் தான், அந்த பக்கெட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து அவன் ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் கேட்டு ஒரு 10 பேர்கிட்ட போய் அவன் கேட்கும்போது டைம் ஆகும், டைவர்ட் பண்ணணும், அவன் இங்கேருந்து எந்திரிச்சு போகணும், நம்ம பிளான் பண்ணோம், ஓகே தான். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை அவர் கொண்டு வந்து நடு வீட்டுக்குள்ளே வைக்க போறாருன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு Parvathy கிட்ட கேட்குறாங்க. Parvathy பச்சையாக ஒரு பொய் சொல்கிறாங்க, எனக்கு இது தெரியவே தெரியாது அப்படின்னு. அப்போ வியானா கேட்குறாங்க, இல்லையே ரம்யா வந்து ஓ முன்னாடி தானே சொல்லியிருக்காங்க இவர்கிட்ட, விக்கல்ஸ் கிட்ட, ஆமாம் நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து நடு வீட்டில் வச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ நீ அங்கே தானே இருந்த, உனக்கு தெரியும் அதில் என் ட்ரெஸ் இருக்குது, என்னோட இன்னர்ஸ் முதற்கொண்டு அதில் இருக்குன்னு உனக்கு தெரியும் அப்படின்போது நீ அந்த இடத்துல அப்போவே ஸ்டாப் பண்ணியிருக்கலாம் தானே அப்படின்போது, ஏய் எனக்கு தெரியவே தெரிலடா, அந்த ஒரு கான்வர்சேஷன் ரம்யா அண்ட் விக்கல்ஸ்குள்ளே தான் போச்சு, எனக்கு அது தெரியவே இல்லை, என்னை சுற்றி 8 பேர் இருந்தானுங்க, அந்த 8 பேர் கூட நான் பேசிக்கிட்டே இருந்தேன் அப்படின்றாங்க. அப்போவும் வியானா அதை மறுபடியும் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக, இல்லை இல்லை சரி உனக்கு கவனிக்கலைன்ற, அப்போ மேபி நீ அதை கவனிச்சிருந்து உனக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து வைக்காதீங்க அப்படின்னு நீ சொல்லியிருப்பியா அப்படின்றாங்க. உடனே Parvathy இருந்துட்டு மேபி அவங்க எடுத்துகிட்டு வந்து நடு வீட்டில் தான் அதை வைக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் ஆப்வியஸாக நான் கேட்டிருப்பேன் அப்படின்றாங்க. அது சரியான பொய். ஏன்னா Parvathy யும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. ரம்யா சொல்கிறாங்க நீ அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து நடு வீட்டில் வச்சிரு அப்படின்னு விக்கல்ஸ் கிட்ட சொல்லும்போது Parvathy உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, அது எப்படி நடக்கும், எப்படி நீங்கள் ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து நடு வீட்டில் வைப்பீங்க, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் கேட்கணும், இத்தனை நாள் வரைக்கும் நம்ம அப்படி தானே பண்ணியிருக்கோம், எங்கேயாவது வெளியே ட்ரெஸ் இருந்தாலோ இல்லை பாத்ரூமில் ட்ரெஸ் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருக்கிட்டையும் கேட்போம்ல, அப்படி தானே பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. பட் அதுக்குள்ளே விக்கல்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாரு. ஸோ Parvathy க்கும் தெரியும் இங்கே ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து இப்போ வைக்க போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா Parvathy யோட பிளான் என்ன அப்படின்னா, அவன் போய் ஒரு 10 பேர்கிட்ட கேட்கறதுக்குள்ளே டைம் ஓடிரும், அதுக்குள்ளே நம்ம ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படின்னு தான். ஆனால் இவர் வந்து இப்படி நம்ம ரம்யாவை வந்து அவங்க எதிர்பார்த்தாங்க. சரி, நம்ம ஆல்ரெடி கேப்டன் கிட்ட சொல்லியிருக்கோம், நாங்கள் இப்படி ஒரு ட்ராமா பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ ரம்யா நம்ம சொன்ன மாதிரி அதெல்லாம் முடியாது விக்கல்ஸ், நீங்கள் எல்லாருக்கிட்டையும் போய் கேட்கணும் அப்படி தான் சொல்லுவாங்கன்னு இவங்க Parvathy எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் ரம்யா திடீர்னு பேக் அடிச்சு நீங்கள் அப்போ நடு வீட்டில் கொண்டு வந்து வைங்க அப்படின்னு சொன்னதும் Parvathyக்கு பயம் வந்துருச்சு. அச்சோ, ரம்யாவும் கவுத்து விட்டுட்டா, இப்போ இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வந்து நடு வீட்டில் வைப்பாங்க, நாம வந்துட்டு நீ ஏன் வைக்கிற, நீ அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணோம் கேட்டோம் அப்படின்னா இவனுக்கு தெரிஞ்சிரும், ஓ அப்போ நீ ஏதோ பிளான் பண்ணி தான் அந்த ட்ரெஸ்ஸில் ஏதோ ஒரு இது வச்சுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ப்ராப்ளம் வச்சிருக்கேன்னு அவன் கண்டுபிடிச்சிருவான்றதுக்காக அவங்க அந்த நேரம் ஒன்றுமே சொல்லலை. நடு வீட்டில் கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறமா Parvathy போய் வியானா கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க, உன் ட்ரெஸ்ஸை தூக்கி நடு வீட்டில் வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணாங்க. ஆனால் இப்போ வியானா அதை மறுபடியும் மறுபடியும் கேட்டு கிளியர் பண்ணுறாங்க, உனக்கு தெரியுமா தெரியாதா, ரம்யா வந்து விக்கல்ஸ் கிட்ட அந்த ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு வந்து வைங்க, நாங்கள் ஒரு லிவிங் ஏரியாவில் வைங்கன்னு சொல்லும்போது உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு போது எனக்கு தெரியவே தெரியாது, என்னோட கான்ஷியஸ்லேயே இல்லை, நான் வேறு இடத்துல பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு அது புரியவே இல்லை, ஏன்னா நான் இவங்க கூட விக்கல்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கிறேன், என்னை சுற்றி 8 பேர் இருக்காங்க, நான் அவங்க கூட சமாளிச்சிட்டு இருக்கேன், நான் அவுட் ஆஃப் மைண்ட் ஆகிட்டேன், எனக்கு தெரியல அப்படின்றாங்க. அண்ட் வியானாவும் இதை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதே வியானா தான் விக்கல்ஸ் வந்து ஒரு தடவை சொல்லும்போது நான் வந்து பிளாங்க் ஆகிட்டேன், ஒரு சண்டையில் அவர் சொல்லியிருப்பார், நான் பிளாங்க் ஆகிட்டேன், நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது எப்படி ஒரு ஆர்குமெண்ட்டில் நீங்கள் பிளாங்க் ஆகிட்டேன்னு சொல்ல முடியும், மற்றவங்க பேசும்போது நீங்கள் எல்லா பாயிண்ட்டும் பேசுகிற நீங்கள் எப்படி பிளாங்க் ஆகிட்டேன்னு சொல்கிறீங்க, இது நம்புற மாதிரி இருக்கா அப்படின்னு விக்ரம் கிட்ட சண்டை போட்டாங்க. ஆனால் அதே Parvathy அங்கே நடுவில் நின்று இருக்காங்க, எல்லாத்தையும் கேட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சும் இந்த இடத்துல வியானா ஒரு இடத்த கிளியர் பண்ணுறாங்க, லைக் உனக்கு புரியல அப்படின்னு நம்ம சொல்லி சமாளிச்சுக்கலாம், ஏன்னா நாளைக்கு இது பிரச்சனையாக வரலாம், சேதுனா நம்மக்கிட்ட இந்த விஷயம் கேட்டார்னா நம்ம இதை இப்படி அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஸோ அதை தான் நம்ம செகண்ட் அண்ட் தேர்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்போம். இவங்க Parvathy அண்ட் வியானா ஸ்கெட்ச் போட்டது வந்து விக்கல்ஸ்க்கு, ஆனால் அதில் மாட்டினது பாவனா அநியாயமாக ரம்யா மாட்டிக்கிட்டாங்க. இந்த சம்பவம் தான் இன்னைக்கு பெருசாக பேசப்பட போகுது. ஸோ எனக்கு அதில் பார்க்கும்போது Parvathy எந்த அளவுக்கு சமாளிக்க தெரியுதுன்னு பாருங்களேன். ஆன் ஸ்பாட் ஒரு பொய்யை டக்குன்னு சொல்கிறதும் அண்ட் அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறது ஹைலி டேலண்டட் பர்சனாக Parvathy இருக்கிறாங்க. ஸோ பாப்போம், இன்னும் வேறெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கிற நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.